காவேரி விஜயின் காதல் கனவாகும் காலமிது. இயற்கையின் அனத்தத்தினைத் தாண்டி கூடியவர்களின் துரோகம் இங்கு. காவேரி என்னதான் முடிவெடுப்பா? வாயைத் திறந்து சொன்னால்தானே என்னென்று உண்மை விளங்கும். விஜயின் வீட்டில் சித்தியினதும் பாட்டியினதும் நடிப்பை நம்பி ஏமாறும் விஜய் தாத்தாவுக்கு தெரிந்தும் அமைதியாக இருப்பது ஏன்? எல்லாரின் முன்னிலையிலும் வில்லியாக பிரகடனப்படுத்தப்பட்ட சாரதா. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. காவேரியின் கனவும் விஜயின் கனவும் கலைக்கப்பட்டன. உண்மை தெரிந்த காவேரி ஒன்றுமே தெரியாமல் தலையினை பிய்த்துக் கொள்ளும் விஜய். ஆசையுடன் இனி நானும் காவேரியும் ஒன்றாக என் வீட்டில் வாழப்போகின்றோம் என்று மிகுந்த கனவுடனே வந்த விஜயை காவேரியின் வீட்டு வாசல் அண்டையில் வைத்து இடைமறித்த சாரதா. என்ன நடந்தது என்று விஜய் அத்தனை தரம் கேட்கையிலே காவேரி உண்மையினை சொல்லியிருக்கலாம் தானே, ஏன் சொல்லவில்லை? பாட்டி தன்னும் சொல்லியிருக்கலாம் தானே, கங்கா சொல்லியிருக்கலாம் தானே, ஒரு பெண்களும் வாயை திறக்கவில்லையே. ஆனால் அங்கு நின்ற ஆண்கள் ஒருவருக்கும் ஒன்றுமே தெரியாமல் வீட்டின் பெண்களெல்லாம் என்ன சொல்கிறார்கள், சாரதாத்தை ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார் என்று ஒரு விளக்கமும் இல்லாமல் தடுமாறுகின்றனர். இதற்கிடையில் விஜய் காவேரியின் தற்போதைய நிலையினை சொல்ல வழிக்கிட காவேரி விஜய் என்று அதட்டி ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று தடுத்து விட்டா. இரவெல்லாம் நல்லாகத்தானே காவேரி கதைத்துக் கொண்டிருந்தாள், இப்போது என்ன நடந்துவிட்டது இவளுக்கு என்று ஒன்றுமே விஜய்க்கு புரியவில்லை. அத்துடன் விஜயினால் ஒன்றும் ஊகிக்கவும் முடியவில்லை. ஒருதராலும் விஜயை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் காவேரி விஜயிடம் எனக்கு உங்களுடன் வாழ பிடிக்கவில்லை என்ற ஒரு கோரிக்கையினை போட்டு பார்த்தாள். உனக்கென்ன லூசாடி என்று விஜய் உரக்கச் சொன்னான். ஏன் பாட்டி, நாங்கள் இருவரும் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட நீங்கள்தானே, இப்போது என்ன திடீரென்று மாறிச் சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு பதிலில்லை பாட்டியிடமிருந்து. காவேரியின் வீட்டில் உள்ளவர்கள் அமைதியாக இருப்பதற்கு காரணம் விஜயின் குடும்பத்தினை தாங்கள் அசிங்கப்படுத்தக் கூடாதென்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் காவேரியின் வீட்டில் நினைத்திருக்கலாம், விஜய் வீட்டிலிருந்து வந்த அத்தைக்காரி காவேரியை பிரித்து கொண்டு வந்த நீங்கள் தானே, அப்படியே பிரிந்து போவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று சொன்னதை சாரதா குடும்பத்தினால் மறக்க முடியுமா? அவங்களுக்கும் வலிக்குந்தானே. அது மட்டுமா, காவேரி இனி எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் எல்லாரும் முடிவெடுத்து விட்டோம் என்று இனி அவள் வேண்டாம் எங்களுக்கு என்று சொன்னதினையும் இப்படியாக எல்லாவற்றினையும் சேர்த்து பார்த்தால் காவேரி விஜயின் வீட்டிற்கு வாழப்போனால் நிம்மதியாக அவளால் சீவிக்க முடியுமா? சாரதா காவேரியின் தாய் எல்லாவற்றினையும் யோசிக்க மாட்டாவா என்ன?
காவேரியை பார்த்த பாட்டி, என்ன இவளை பார்த்தா தான் மாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது, இவளின் வயிறு முன்னதை விட பெரிதாக இருக்கிறதல்லவா? இந்த கேள்வியினால் திடுக்கிட்டு போனார்கள் காவேரியும் சாரதாவும். துரோகங்களை உள்மனதிலே வைத்துக்கொண்டு வெளியே நடித்து கொண்டிருப்பவர்களுடன் தான் நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவர்களை எங்களாலும் ஊகிக்க முடியாது, கண்டுபிடிக்கவும் இயலாது. அப்படி கண்டுபிடித்தாலும் அவர்களை மற்றவர்களிடம் அடையாளம் காட்டவும் முடியாமல் இருப்போம். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பயந்து நாங்கள் ஒன்றுமே வாய் திறக்க முடியாமல் இருப்போம். இதோடு நின்று விடுமா? இப்படியே எங்கள் வாழ்க்கையினை முடித்தும் கொள்ளுவோம். இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks Channel ஆகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த வாழ்க்கையின் கதைகளை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் எவ்வாறு சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். இனி விஜய் காவேரி இவர்களின் முடிவு என்னவாக இருக்கும்? சாரதாவுக்கு சூடு ஏறிச்சுது. விஜயின் பாட்டியும் அத்தையும் துண்டக்கானோம் துணியக்கானோம் என்று ஓடுவதை பார்ப்பதுதான் மிச்சமாக இருக்கும் என்று எனது நினைவு. இது சரியாக வருமா? சொல்லுங்கவன். விஜயின் தாத்தா உடனுக்குடன் விஜயுடன் கதைப்பவராச்சே, தனது மனைவி என்ன செய்தா காவேரிக்கென்று சொல்ல மாட்டாரா? பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.